ஹாய், வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef மூலியமாக உங்களோட அருமை ரொம்ப சந்தோஷம். நம்ம வீடியோஸில் என்ன பார்க்க தெரியுமா? பெசரட்டு வித் இஞ்சி சட்னி. பெசரட்டு வேற ஒன்றும் இல்லைங்க, பச்சை பயிறு ரைஸ் போட்டு தான் பண்ணுறோம், பச்சரிசி போட்டு பண்ணுறோம். இஞ்சி சட்னின்னு உங்களுக்கு தெரியும். இது மாதிரி டைமில் வந்து இஞ்சி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க மீடியாவில், நிறைய இது டாக்டர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இஞ்சி சட்னி வச்சு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பூண்டும் போட்டிருக்கேன். ஹெல்த்தியானது தான். பச்சை பயிறு உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஹெல்த்தி. அது வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். வீடியோஸ் பாருங்கள். உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. மருந்தாக நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் நான் வீடியோஸை போடுறேன். மறக்காம என்னோட வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Food is good life. Thank you.
இப்போ ஒரு டம்ளர் பச்சை பருப்பு, பச்சை பாசிப்பருப்பை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு வைக்கலாம். அதோட ப பச்சரிசி ஊற போட்டு வைக்கலாம். சரிங்களா? இப்போ பச்சரிசியை இது ஒன்னே கால் டம்ளர் ஊற போட்டு வைக்கிறேன். சரிங்களா?
ஒரு ஒரு டம்ளர் பச்சை அந்த வச்ச பாசிப்பருப்பை வந்து ஊற போட்டேன். அடுத்தது ஒரு ஒன்னே கால் டம்ளரு பச்சரிசியை ஊற போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த பச்சை பருப்பும் அரிசி ஊறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய், அரை அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதை அப்படியே அரைக்கலாம்.
இப்போ பெசரட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த இட்லி மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிக்குங்க. ஆனால் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றணும். இப்போ இதில் என்னென்ன போட்டு ஊற போட்டு என்னென்ன அரைச்சுன்னா, பச்சைப்பயிறு, பச்சரிசி, சீரகம் கொஞ்சமாக, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு நல்லா போட்டு இந்த பதத்துக்கு அரைச்சிட்டேன். இப்போ இதுக்கு சைடிஷாக இஞ்சி சட்னி அரைக்க பண்ணுறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் இது கே ஆந்திரா ஆந்திரா ஸ்டைலில் பண்ணுறேன். அது என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன். அப்போ உப்புமா கொஞ்சம் பண்ணுவேன். அது என்னன்னு இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ எப்படின்னா இஞ்சி சட்னி ரெடி பண்ணலாம். இப்போ இஞ்சி ரெடி பண்ண இஞ்சி சட்னி ரெடி பண்ண கடாய் ஆன் பண்ணிட்டேன். கொஞ்சமாக என் கடாய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக தேவையான எண்ணெய் ஊற்றலாம். ஓகே, எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காயிட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடலைப்பருப்பு போடுறேன். நீங்கள் பார்த்து கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
கொஞ்சம் தண்ணி இருக்கு போல இருக்கு, அதுதான் புட புட புடன்னு சவுண்டு கேட்குது. கடலை பருப்பு போட்டு கொஞ்சம் இதாகிட்டு இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், இந்த இது போட்டுடலாம், உளுந்து போட்டுடலாம். இப்போ கடலை பருப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டோம்னா ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்து நிறையா இருக்கணும், கர கடலைப்பருப்பு கம்மியாக இருக்கணும். இஞ்சி சட்னிக்கு எப்போவும் ஒரு சட்னி பண்ணால் அடுத்து எப்படின்னா வெங்காயத்தை போட்டுடலாம், கொஞ்சமாக போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டுடலாம். நாலு பல்லு புல் பூண்டு போட்டு நல்லா வதங்கிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். கல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இஞ்சியை போட்டு நல்லா வதக்கலாம். இஞ்சி சட்னினால இஞ்சி போட்டு நல்லா வதக்கலாம். இஞ்சி மெயினாக வதங்கணும் நல்லா. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக லைட்டாக போட்டால் போதும் மஞ்சத்தூள். கொத்தமல்லி தழை லைட்டாக போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். இஞ்சி நல்லா வதங்கணும். நல்லா டை இஞ்சி நல்ல இந்த மாதிரி டைமில் இஞ்சி சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இஞ்சி சட்னி நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். நல்லா அந்த பெசரட்டுக்கு இஞ்சி சட்னி தான் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நல்லா இது வந்து எப்படின்னா ஒரு ஆந்திரா பெசரட்டுங்கிறது ஆந்திரா ஃபுட்டு இது ஸ்பெஷலிட்டு. பெசரட் இது வந்து ஆந்திராவுக்கு ஸ்பெஷலிட் இதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் செய்கிறேன் என்னோட இது மெத்தட் பாருங்கள். நல்லா வதங்கிட்டு இருக்குது, வதங்கட்டும். இப்போ இஞ்சி வதங்கிட்டு கொஞ்சோண்டு இப்போ இது இது போட்டுக்கலாம், புளி போட்டுக்கலாம் லைட்டாக. இப்போ தேங்காய் போட்டு லைட்டாக வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சூடாகிற வரையும் அதுக்கப்புறம் நம்ம சட்னியை அரைக்கலாம். அடுத்து நம்ம பெசரட் உள்ள அந்த இது வெங்காயம் வதப்பாங்க, வதக்கணும், அடுத்து பார்க்கலாம். இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஆறணுன்னா அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். சரிங்களா? ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்து நான் உரம் வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து நான் என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். வீடியோஸ் கண்டினியூவாக பாருங்கள். பெசரட்டுக்கு லைட்டாக வெங்காயம் இது சீரகம் போட்டு வ வதக்க போகிறோம். ஏன்னா பெசரட்டு பண்ணும்போது மேலே வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு அப்புறமேலு இது உப்புமா இருக்குது, அதை ஸ்டஃப் பண்ணி பண்ணுவாங்க. அது எப்படி நான் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை வதக்க போகிறோம். வெங்காயம் நல்லா சாப் பண்ணுவாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ எண்ணெய் ஊற்றா இந்த எண்ணெய் காயிட்டோம். அதுக்கு அடுத்து இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த ஜீரகத்தை கொட்டிடலாம். ஜீரகம் வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா சாப் பண்ண வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், நல்லா க கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டு நல்லா போட்டு இதை வதக்கலாம். இந்த பெசரட் ஸ்பெஷலிட்டே இதுதான். சீரகம் எண்ணெய் காஞ்சோன்னா சீரகத்தை போட்டோம், சாப் பண்ண வெங்காயத்தை போட்டோம், நல்லா சாப் பண்ண இது பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகாய் எடுத்து சாப் பண்ணிட்டேன், கருவேப்பிலை சாப் பண்ணிட்டேன். நல்லா போட்டு நல்லா இதை பண்ணலாம். நல்லா கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆனோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து உப்புமா பண்ணலாம். என்னன்னு காமி. இப்போ வதங்கிருச்சு, போதும். வதங்கினது போதும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இதில் மாற்றிடலாம். அடுத்து உப்புமா பண்ணலாம். இப்போ கொஞ்சம் உப்புமா பண்ணலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காயிட்டோம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு மட்டும் போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடிக்குது. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம் லைட்டாக. இப்போ அந்த இது வதங்கிடுச்சு. இப்போ ரவை போட்டுடலாம். கொஞ்சமாக தான் ரவை போட்டிருக்கேன். கொஞ்சமாக ரவை போட்டு அப்படியே வறுக்கலாம் லைட்டாக. இப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டேன். வறுத்தது போதும். இப்போ தண்ணி ஊற்றி தண்ணி விட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். நானே கேமரா வச்சு பண்ணுறதுனால அதை காமிக்க முடியல. நான் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு காமிக்கிறேன். சரிங்களா?
இப்போ தண்ணி நான் ஊற்றிட்டேன். நல்லா இதாகட்டும். நான் தண்ணி இது பண்ண டக்குன்னு கெட்டியாக கரெக்டாக தண்ணி படக்குன்னு ஊற்றணும். அப்போ தான் நல்லா கெட்டியாகும். இப்போ தண்ணி இதை கெட்டியாகட்டும். லைட்டாக அதில் கொஞ்சோண்டு பால் ஊற்றலாம். வேணும்னா இந்த பால் கொஞ்சோண்டு ஊற்றுறதுன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். பால் ஊற்றினா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்மளை ஃபயர் ஃபுல் ஃபயர் வச்சுட்டேன். நானே ஒரு ஆளே பண்ணுறதுனால ஒரு சைடு பிடிச்சிட்டு டக்குன்னு ஊற்ற முடியாது. அப்படிங்க ட்ரம்ஸ் ட்ரம்ஸாக கட்டி. இப்போ பெசரட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நான் கல் பற்ற வச்சுட்டேன். இப்போ உப்புமா ரெடி வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஸ்டஃப் பண்ணுவேன். அப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கி வச்சுருக்கேன். அதை அப்படியே பெசரட்டு ஊற்றிட்டு அப்புறம் வெங்காயத்தை மேலே தூவி விட்டுட்டு அப்புறம் உப்புமா போட்டு ஸ்டஃப் பண்ணி கொடுப்பேன். அப்புறம் இந்த பெசரட்டுக்கு இதுக்கு வந்து இஞ்சி சட்னி ரெடி. இப்போ நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு என்னன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த கல் சூடாயிடுச்சு. இப்போ அந்த இது பெசரட்டு மாவில் அந்த பெசரட்டை ஊற்றலாம். நல்லா நைஸாக ஊற்றணும். பாருங்க, இந்த அளவுக்கு நைஸாக ஊற்றலாம். இப்போ என்ன பண்ணலாம், அந்த வெங்காயத்தை தூவி விடலாம். வெங்காயம் இருக்குல்ல, அதை அப்படியே தூவி விடணும். அப்படியே சாமி பரப்பாக தூவி விடணும். இப்போ அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றலாம். இதுக்கு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இது மாதிரி ஆனியன் போட்டு அப்படியே பரப்பி விட்டுட்டு இது பண்ணுங்க. இந்த உப்புமாவை நடுவில் வச்சு ஸ்டஃப் பண்ணலாம். இது நடுவில் வச்சு ஸ்டஃப் பண்ணணும். அதை காமிக்கிறேன். அப்படியே ரெடி ஆகிடும். ஸ்லோ ஃபயர் மீடியம் ஃபயரில் ஆகட்டும். ஏன்னா பச்சை பயிர் வேறு, அதனால் கொஞ்சம் ஸ்லோ, ரொம்ப ஸ்பீடு இல்லாமல் சூட்டில் ஊற்றிட்டு அப்படியே மீடியமாக ஃபயர் வச்சுக்கோங்க. அதனால் அப்படியே ரெடி ஆகிடும். ரெடி ஆகணும்னா உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே வச்சு ஸ்டஃப் பண்ணுவாங்க. இதுதான் பெசரட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இது மெயினானது என்ன தெரியுமா, ரொம்ப குறை குறைன்னு ஆயிடக்கூடாது. அந்த இட்லி ப இட்லி பதத்துக்கு ரவா இதுக்கு நைஸாக இருக்குங்க. இல்லைன்னா சுத்தம் போது ஒழுங்காக சுத்த முடியாது. அப்படியே இதாக வந்து உருட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு வந்துடுறோம். மெயினாக மா மாவு அரைக்கிற மெயின் இது மாதிரி மெத்தடில் பண்ணி இதுதான் பெசரட், ஆந்திரா பெசரட் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, க்ளோஸ். சூப்பரான பெசரட்டு இஞ்சி சட்னி ரெடி.
பாருங்க, நல்லா உள்ளே வச்சு இது உப்மா, இது உள்ள வெங்காயம் வச்சு ஸ்டஃப் பண்ணியிருக்குது. இது மாதிரி லைட் ப்ரௌனிஷாக வரணும். எப்போ நைஸாக போடுங்க. மேபி லைட்டாக மேலே குக் ஆகிற மாதிரி இருந்தால் பெரட்டி போட்டு கூட பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இஞ்சி சட்னி பாருங்கள், இது மாதிரி டைமில் இஞ்சி நிறையா சேர்த்துக்கணும்னு சொன்னாங்க. இஞ்சி சட்னி செஞ்சு பண்ணி பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். இது பெசரட்டுன்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட தோசைக்கு இஞ்சி சட்னி, தோசைக்கு ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது மாதிரி இஞ்சி சட்னி செஞ்சு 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 சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பச்சை பயிரும் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது தான். பாருங்கள், இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன வீடியோஸ், என்னோடய வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். ஒரு வாட்டி நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.